எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு தொழில்நுட்ப பிரிவுக்காக சரண்யா அவங்களோட இணைஞ்சிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு அப்ளிகேஷன் நமக்கு கிடச்சிருக்கு. இதனுடைய யூஸ் முதல்ல பேர் சொல்லிடலாம். UPI payment announcer. UPI payment announcer எதுக்கு நான் யூஸ் பண்ணணும், ஏன் இது முதல்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், தவறில்லை.
Home button. Overview button. System lock. Easy screen record. Open easy screen. Settings unlocked. Open setting. Google Play Store. Play Store unlocked. Play Store.
Okay, ஏன் இது நமக்கு தேவை அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு எத்தனையோ வியாபாரம் பண்ணுறவங்க இருக்கீங்க, ஷாப்பிங்க கடை வச்சுருக்கவங்க இருக்கீங்க. ஸோ எல்லா நேரமும் எல்லார்ட்டையும் கேஷ் கையில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லாருமே இப்போ நீ நம்ம ஒரு டீ கடைக்கு போனால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், கூகுள் பே இருக்கா, பேடிஎம் இருக்கா, பணம் அனுப்பிச்சிட்டு வரோம். ஸோ கண்ணு தெரிஞ்சவங்க முன்னாடியே பார்த்துக்கிறாங்க, இல்லை அதுக்குன்னு ஒரு காசு போட்டு டிவைஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க, பேமெண்ட் ருப்பீஸ் ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம மாதிரி ஆட்கள் இந்த ஆப்பை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வந்து யாராச்சும் உங்களுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா அனுப்புனாங்கன்னா அது ரிசீவ் ஆகாது, உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணும். ஸோ நீங்கள் ஃபோனை எடுத்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ ருப்பி யார் அனுப்புகிறா அப்படிங்கிற வரைக்கும் கூட தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான் இன்றைக்கி நம்ம கையில் இருக்குது. வந்து என்னடா அது முதலே லெக்சர் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. This is என்னை பார்வையில் என்னை பொறுத்த வரைக்கும் இது இம்பார்ட்டன்ட் தோணுச்சு. ஸோ என்ன முக்கியமாக இது தேவைப்படுகிறது என்பது சேல்ஸ், நம்ம ரயில் வண்டிகளில் அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறவங்க, கடைகள், அந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கீங்க இல்லையா,
Swipe up to unlock. Play Store. Install button.
உங்களை மாதிரியான நம்மள மாதிரியான ஆட்களுக்கு தான் இது முக்கியமாக தேவைப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, நான் இதை இப்போ உங்களுக்கு வந்து UPI payment announcer அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் சர்ச்சில் சொல்லுங்கள், வந்துடும். ஸோ அதிகமாக அப்ளிகேஷன்ஸை நான் ஸ்வைப் பண்ண வேணாங்கிறத டைரெக்டாக நான் ப்ளே ஸ்டோரில் வந்துட்டு சர்ச் பண்ணியே வச்சுருக்கேன். அதை இன்ஸ்டால் மட்டும் பண்ணுறேன்.
Can't see details. Can't install button. Verified by Play Protect.
Jieshuo more comfortable எனக்கு. ஸோ எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம டாக் பேக்லேயே போகிறோம்.
Package installer.
Install ஆகிடுச்சு, இப்போது அதை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
Scanning. Unlike the Hyundai Grand i10 app times. The new brand open button. App choices icon. Open button. App choice UP version 1. Size set. More apps. Open button.
Open பண்ணிக்கலாம்.
UPI payment announcer terms of use. Welcome to you. Data handling in the app. App only reads revisions. This terms of use for the app. Revisions. App only reads payment information of Paytm, PhonePe, Google Pay, and BHIM UPI app by notification and saves the information in the private storage of the app, and no other app can access the storage. The data saved will be deleted as soon as app is uninstalled. Also, the data can be deleted by the user by using reset option in the app settings. No information will be sent out of the device.
Okay, இது என்ன சொல்லுது, நான் டேட்டாவை வேறு எங்கேயும் லூஸ் பண்ண மாட்டோம். இந்த ஆப் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த அப்ளிகேஷனுடைய யூஸ் கலெக்ட் பண்ண டேட்டாவும் எரேஸ் ஆகிடும். நான் ஒன்லி திங் இதை வந்து நான் என்ன எதுக்குன்னா UPI, Google Pay, Paytm இதுக்கான அப்ளிகேஷனுடைய பேமெண்ட் விஷயத்தை மட்டும்தான் நான் அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
Revisions. This Decline. Accept button.
இந்த விஷயத்துக்கு அக்செப்ட் பண்ணிவிடுவோம்.
UPI payment announcer. Need notification access.
Need notification access, எல்லா நோட்டிஃபிகேஷனையும் எனக்கு நான் ஆக்சஸ் பண்ண வேணும், அதனால் என்னை அலோவ் பண்ண சொல்லுது.
OK button.
Okay.
Device and app notifications. Device and allowed. Android Auto. Bullet screen not allowed. Google Google. Android issue contact UPI Xiaomi on issue. Xiaomi UPI payment announcer. Device and app notifications. Device and app UPI payment announcer. Allow notification access off switch. Security. Read and read all SMS included. Read notice. Read all note. Not checked. I'm aware of the possible. Not checked. Checked. I'm aware of cancel button. OK 3 button disabled. Cancel. OK 1 button disabled. Cancel button. OK button. Device and app notifications.
செட்டிங்ஸில் போயிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ண சொல்லிச்சு, அது கூட்டிகிட்டு போச்சு. ஸோ எல்லாத்தையும் நான் ஆன் பண்ணிட்டேன்.
Real time conversations. Real time ongoing communication from apps in use. Navigation. Phone. Conversation. Notifications. Silent notification. See all apps. Change. On issue plus. See all apps. Silent notifications that never make sound or vibrations. Checked. Checkbox. Notifications may ring or vibrate based on settings. Checked. Checkbox. Conversations, SMS, text messages, and other communications. Checked. Checkbox. Real-time ongoing communication from apps in use. Navigation, phone calls, and more. Checked. Checkbox. Allow notification access on switch. UPI payment announcer. UPI payment announcer. Device and app. Back. On issue plus. Back button. Device and app notifications. Xiaomi service on issue. Back. Device and allow. Android Auto bullet screen. Back button. UPI payment announcer.
Okay, notification permission நம்ம எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
More up. Drop down list. All payments. More options button. Feedback button. More options button.
டாப்லேயே ஃபஸ்ட்டு மோர் ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணுவோம்.
Asterisk share app. On issue plus. Asterisk asterisk rate app.
Share rate வேணால் ஷேர் பண்ணிக்கலாம், ரேட்டிங்ஸ் கொடுக்கலாம், அதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க இதில்.
Back button. U. Drop down, drop down, no payment in. Drop down, drop down list. All payments. More options button.
First Drop down லிஸ்ட்டில் ஆல் பேமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது.
Drop down list. All payments.
ஸோ இதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் காட்டும்.
Pop up window. Favorite payments. Payment with notes. Favorite checked. All payments.
Check all பேமெண்ட்டில் இருக்குது. இப்போ அடுத்து Favourite payments, யார் யாரெல்லாம் ஃபேவரட்டில் ஆட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்களோட அனௌன்ஸ் பேமெண்ட்டை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுவேன்.
Favorite payments. Payment with notes.
Payment with notes, இந்த பர்பஸுக்காக கூகுள் பேல கீழே ஒரு ஆப்ஷன் காட்டும். நான் எந்த இதில் இருந்தாலும் எதுக்காக இந்த பணம் அனுப்புகிறோன்னு சொல்லி நோட் பண்ணி அனுப்புவோம். For return amount, for tea, for juice, for loan அப்படி சொல்லி நம்ம அனுப்புவோம். அந்த மாதிரி டைப் பண்ணி அனுப்புறது சேஃப்டி. ஸோ அதுக்காக யாரெல்லாம் நோட் பண்ணி கீழே நோட் எழுதி அனுப்புகிறாங்களோ அந்த பேமெண்ட்டை மட்டும் காட்டு. அப்படி இல்லைன்னா Paytm payments only, பேடிஎம்மில் அனுப்புறதை மட்டும் சொல்லு, ஜிபேயில் அனுப்புறதை மட்டும் சொல்லு, PhonePe மட்டும், அவ்வளோதான்.
Paytm payments only. GPay payments only. PhonePe payments only. On issue plus.
இது மட்டும். மேலே எந்தெந்த பேமெண்ட்டை சொல்லணும், all, favourite, note, PhonePe, GPay, Paytm. இப்போ நம்ம ஆல் வச்சுக்கலாம். அது ஜென்ரல். ஸோ உங்களோட விருப்பம், நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கலாம், எதுனாலையும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
Phone GPay Paytm payment Checked all. Favorite payments. Checked all payments. Back button. UPI payment announcer. Drop down list all. Drop down list all payments. Drop down list all dates.
All dates, அடுத்த ட்ராப் டவுனில் ஆல் டேட்ஸ் இருக்குது. இதில் வந்து என்னென்னா
Pop up window on Issue plus. Checked on Issue plus. Checked all dates. Window pop up window.
ஒரே ஒரு டேட் மட்டும்தான் இருக்குது, ஆல் டேட் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் எல்லா நேரமும் அனௌன்ஸ் பண்ணு அப்படின்றத நம்ம விட்டுடலாம்.
Back button.
அடுத்ததில்
UPI payment announcer. No payment web view. Details, payment, detail, install, link. Details, details, no, drop down list all payments. More options. Drop down list all payments. Drop down list all dates. No payment information. Web view. Details percent 3 percent payment link. Details percent install button. Preferences. Help.
அடுத்து ப்ரிஃபரன்சஸ்,
Share app. Help. Preferences.
ப்ரிஃபரன்சஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணணும்.
Preferences.
அதுக்குள்ளே போனீங்கன்னா
Announce payments. Read payment info if enabled. App settings. Read payment info if enabled. The app will read the payment information. Checked. Checkbox.
Read payment, இந்த ஆப் எனேபிளில் இருந்தால் ரீட் பண்ணு, செக் பண்ணி வைக்கணும் இந்த செக் பாக்ஸை கண்டிப்பாக.
Announce payments if enabled. Whenever there's payment, it will be announced. Checked. Checkbox.
அடுத்து இது பேமெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணணும்.
Voice settings. Announce payments if enabled. Whenever there's payment, it will be announced. Checked. Checkbox.
Okay,
Voice settings. Increase volume to max during announcement if enabled. Just before announcing payment info, the volume will be increased to maximum. Not checked. Checkbox. Checked.
இந்த செக் பாக்ஸை செக் பண்ணி வைக்கணும். உங்களோட ஃபோன் வால்யூம் கம்மியாக இருந்தால் கூட இது இந்த ஆப் அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் சவுண்டாக லவுடராக பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் செக் பண்ணி தான் வைக்கணும்.
Include sender name if enabled. Sender name will also be announced. Not checked. Checkbox. Checked.
Include sender name, யார் அனுப்புகிறாங்களோ அவங்க பேரையும் சேர்த்து சொல்லு அப்படின்றத செக் பண்ணி உங்கள் விருப்பம்னா பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
Language to speak in.
Language to speak in,
English checked. Checkbox. Hindi not checked. Check. Kannada not. Telugu not. Tamil. Bangla not. Tamil not checked.
மொழி இருக்குது, உங்களுக்கு எதில் வேணாலும் வச்சுக்கோங்க.
Checkbox.
ஓகேங்களா? இங்கே பணம் அனுப்புறது யார், எவ்வளோ அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத தமிழில் சொல்லணுமா, இங்கிலீஷில் சொல்லணுமா, ஹிந்தியில் சொல்லணுமா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
Bangla not checked. Gujarati not Malayalam. Select Paytm Phone P checked. Paytm. Select apps from which payment info is read.
Select app from which info read அப்படி சொல்லி கேட்குது. எந்த ஆப்லேருந்து வரதை உனக்கு சொல்லணும்.
Paytm checked. Checkbox. Phone P checked. Checkbox. Google Pay checked. Check. BIM checked. Check. Reset. Reset. Reset will delete. On Issue plus.
So இது வந்து மேலே சொன்னோம்ல ஆல் பேமெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருந்ததில்ல, அதுக்கும் இதுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை. அது ஏன் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. சரி ரைட் ஓகே. நீங்கள் இதை வந்து என்ன பண்ணணும், இதை அப்படியே விட்டுருங்க. எல்லாத்தையுமே செக் பண்ணி வச்சுக்கோங்க. கூகுள் பே, ஃபோன்பே, ஐ மீன் உங்களுக்கு விருப்பம் தான், எது வேணுமோ அதை மட்டும் கூட நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனை மட்டும் செக் பண்ணிட்டு மிச்ச எல்லாத்தையும் அன்செக் பண்ணி விட்ருங்க. இதுதான் ஓகேங்களா. அடுத்து
Hindi. Google Phone P. Reset. Reset. On Issue. Hindi. Kannada. Back button. UPI payment announcer.
No payment info. Web view. Details. Paytm. Details. Install button. Preferences. Help. Share app. On issue plus. Share app. Help. UPI payment. UPI payment using this. If announcements are not made when screen is off, request you to disable battery optimization for the app in device settings. Tap. Email developers button. Web view. Details percent 3 percent. Paytm. Details but email if announced using this app you can heavy check mark let the UPI payment announcer help. Navigate up button.
Okay, அவ்வளோதான் இதில். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக இது என்னை பொறுத்த வரைக்கும் வெரி எசென்ஷியல் ஒரு அப்ளிகேஷன். இது கூகுள் வாய்ஸ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணும் யார் பணம் அனுப்புகிறாங்க அப்படின்றத. ஸோ இதுதான் விஷயம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதேனும் டவுட் இருந்ததுன்னா எந்த சோஷியல் மீடியாவில் பார்க்குறீங்களோ அங்கே கேளுங்க, நிச்சயமாக நம்ம விளக்கம் கொடுக்கலாம். ஓகே, நன்றி. இன்னும் ஒரு எசென்ஷியலான வீடியோவில் சந்திப்போம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இப்போதைக்கு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். அதாவது உங்கள் யூசேஜ் பற்றி நம்ம மேலே நிறைய சொல்லியிருக்கோம். அதை பற்றி உங்களோட ஃபீட்பேக் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகே.
Install. Link. Button. Back home button. System. Overview button. Open recent. Open Google Play Store. Play. Open Google. Easy screen recorder on. Easy screen recorder. Selected. 5750. Record button.